நேற்று தினம் இந்திய தேர்தல் ஆணையம் தொண்ணூத்தெட்டு Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டனை பட்டதை தொடர்ந்து Erode மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இன்றைய தினம் இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிமுறைகளின்படி அரசியல் கட்சிகளுக்கு கூட்டம் நடத்த வேண்டும். அதன் அடிப்படையில் இப்போது அரசியல் கட்சிகளுக்கு இந்த கூட்டத்தை நானும் ரிட்டர்னிங் ஆஃபீஸரான மாநகராட்சி ஆணையாளர் ஆணையாளரும் காவல் கண்காணிப்பாளரும் நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் முக்கியமான அறிவுரைகள் தேர்தல் நடத்தை விதிமுறைகள், அதாவது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் வந்து என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும், அதின அந்த அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம். அது போக கேண்டிடேட்ஸ் அவங்க வந்து நாமினேஷன் தாக்கல் செய்கிறது எப்படி, அதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்கிறோம். அது போக கேண்டிடேட்ஸ் வந்து கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ், அதாவது ஏதாவது கிரிமினல் கேஸ் இருந்தால் அது மூணு முறை அவங்க வந்து தொலைக்காட்சிகளிலும் நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் வந்து விளம்பரம் கொடுக்க வேண்டும். அந்த அறிவுரை அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம்.